ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது நான்காவது ஸ்லோகம். ரிஷிபிர்பகுதா கீதம் சந்தோபிர் விவிதைः பிருதக் பிரம்மசூத்திரபதச்சைவ ஹேதுமத்பிர்வினிச்சிதைः. ரிஷிபிர்பகுதா கீதம் சந்தோபிர் விவிதைः பிருதக் பிரம்மசூத்திரபதச்சைவ ஹேதுமத்பிர்வினிச்சிதைः. இந்த நான்காவது ஸ்லோகத்தில் ரிஷிபிஹி ரிஷிகளால் பகுதா பலவிதமாக கீதம் பாடப்பட்டுள்ளது. இந்த உண்மை, எந்த உண்மை? சரீரம் வேறு, ஜீவன் வேறு. சரீரம் பைசா போகும், சரீரம் பைசா போச்சுன்னா ஜீவாத்மா என்ன பண்ணும்? அந்த பைசா போன சரீரத்தை விட்டுவிட்டு கிளம்பிடும் அப்படின்றதோ, அதை இன்னும் அதுக்கு இதுக்கு தொடர்புடைய செய்திகளையோ ரிஷிகளால் பலவிதமாக பாடப்பட்டுள்ளது இந்த உண்மை. அப்புறம் சந்தோபிகி, சந்தஸ்ன்னு சொன்னால் வேதங்கள், வேதங்களால் விவிதைகி பல வழிகளிலும் பிருதக்கு தனித்தனியாகவும் பாடப்பட்டுள்ளது. வினிச்சிதைஹி நிர்ணயப்படுத்துவதும், ஹேதுமத்பிகி காரணங்களுடன் கூடியதும், பிரம்மசூத்திர பதைஹி ச பிரம்மசூத்திரத்தை சுட்டிக்காட்டி அதற்கு ஏற்புடைய சொற்களை சொல்லுவதாகவும் ஏவகா அவ்வாறே விளக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரம்மசூத்திரத்தில், வேதங்களில், அப்புறம் ரிஷிகள் சொன்ன ரிஷி வாக்கில், அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் இந்த சரீரத்துக்கும் இதுக்கும் இருக்கிற கனெக்ஷன் என்ன, தொடர்பு எப்படி இருக்கும் அப்படின்றதோ அதெல்லாம் எப்படி நிர்ணயிக்க முடியும், எப்படி இந்த சரீரத்துக்குள்ளே இந்த ஜீவன் வரும், ஜீவன் வந்தவுடனே அது இங்கே இருக்கிற இந்த சரீரத்துக்கு உண்டான குணாதிசயங்களை எப்படி அது பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு இது எல்லாத்தையும் விவரமாக நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கு, வேதங்களில் சொல்லியிருக்கு, ரிஷிகள் ரிஷி வாக்குனால தெரியறது. அதுக்கப்புறம் இது வந்து காரணத்தோடவும் காரியத்தோடவும் கூட விளக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மசூத்திர பதைஹீச்ச பிரம்மத்தை சுட்டி காட்டக்கூடிய பிரம்ம அது இருக்கே அதுலேயும் சுட்டி காட்டுவதுமான சொற்களாலும் அவ்வாறே விளக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த சரீரம் எப்படி கிடச்சிது, இந்த ஜீவன் எதுக்காக இந்த சரீரத்துக்குள்ளே வந்திருக்குது, அங்கே வந்துட்டா அது என்னெல்லாம் செய்ய போகிறது, இந்த சரீரத்துக்கும் அதுக்கும் எவ்வளோ நாளைக்கு தொடர்பு இருக்கும், அந்த தொடர்பை பற்றி பெருமாளுக்கு எவ்வளோ தூரம் தெரியும், அது அந்த ஜீவனுக்கு எப்போவாவது தெரிய வருமா, இல்லை அந்த ஜீவன் எப்படி இருக்கும் இந்த சரீரத்தில் இருக்க வரைக்கும் இதுக்குண்டான அறிவு அதுக்கோட அந்த அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கும் இல்லையா? மனுஷ அறிவுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, பசு பக்ஷி பிராணிகளுக்கு அந்த அதனோட அறிவுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. யுகத்தினால தெரிஞ்சுக்கிறதும் உணர்வுகளால் தெரிஞ்சுக்கிறதும் வேறு.
ஆனால் அடிப்படையில் மனிதன் சொன்னால் மனித மூளைக்கு, மனிதனுடைய அறிவாற்றலுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த லிமிட்டேஷனுக்கு தக்கினது போல தான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவன், அந்த ஜீவாத்மா அடிப்படையில் என்னது மாறுபாடற்றது, அப்புறம் அழிவற்றது, ஒளி ஒளியை பொருந்தியது, அப்புறம் இன்னும் என்ன முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கே, ஞானமுடையது. அதெல்லாம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சரீரத்துக்குள்ளே வந்தால் இதுக்கு தகுந்த மாதிரி தான் அது இருக்கணும், இதுக்கு தகுந்த மாதிரி தான் அது இருக்கணும். இது மாதிரி இருக்கணும்ன்ற அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தான் இந்த சரீரத்துக்குள்ளேயே வந்திருக்கு. இது மனுஷ சரீரமாக இருந்தாலும் இந்த விதி பொருந்தும், இல்லை பசு பக்ஷி பிராணிகளாக இருந்தாலும் அந்த விதி பொருந்தும். அதனால் பெருமாள் என்ன சொல்கிறார், இதுக்கு வந்து காரண காரியங்கள் உண்டு, இது எப்படி விளக்கிறதுன்னு தெரியும். அதனால் மேலும் வரப்போகிற ஸ்லோகங்களில் இன்னும் என்ன இதை பற்றி விவரமாக பெருமாள் சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.